SimpleTamil இன் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் bestimmte Artikel, unbestimmte Artikel என்றால் என்ன என்பது பற்றி அறிந்து கொள்வோம். இவை இரண்டும் ஒருமை பன்மை பெயர் சொற்களுடன் தொடர்புடையவை. Der, die, das என்ற ஆர்டிக்கல் பெயர் சொல்லுக்கு முன்னால் வரும். அதனை bestimmte Artikel என்பது. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது. Der Mann, die Frau, das Mädchen. புளூராலில் டியாக வரும். Bestimmte Artikel singular ஒருமை, unbestimmte Artikel singular. Bestimmte Artikel உங்களுக்கு ஏற்கனவே அறிந்து விட்டீர்கள். Der, die, das. Unbestimmte Artikel ein, eine, ein. Unbestimmte Artikel எமக்கு தெரிய வேண்டுமெனில் bestimmte Artikel எமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். Der unbestimmte Artikel singular ஒருமையில் ein, die unbestimmte Artikel ஒருமை eine, das unbestimmte Artikel singular ein. Der Mann, die Frau, das Haus பெயர்ச்சொல்லுடன் தொடர்புடையது. Unbestimmte Artikel ein Mann, eine Frau, ein Haus. Pluralil die bestimmte Artikel. Der Mann Pluralil die Männer, die Frauen, die Häuser. Unbestimmte Artikelக்கு plural இருக்கிறதா? இல்லை. தனியே bestimmte Artikelக்குத்தான் plural பன்மை இருக்கிறது. Bestimmte unbestimmte Artikelக்கு இடையே உள்ள வேறுபாட்டை சில உதாரணங்களின் மூலம் அறிந்து கொள்வோம். இங்கு ஐஸ்கிரீம் வகைகளின் படங்கள் தரப்பட்டுள்ளன. இந்த இடத்தில் Ich möchte gerne ein Eis. எனக்கு ஒரு ஐஸ் வேண்டும். இந்த இடத்தில் நான் ஐஸின் வகையை குறிப்பிடவில்லை. பொதுவாக ஒரு ஐஸ் என்றே கூறியிருக்கிறேன். ஆனால் ஐஸின் வகையை பற்றி குறிப்பிடவில்லை. இவ்வாறு பொதுவாக கூறும் இடத்தில் unbestimmte Artikel ein, eine வரும். இந்நிலையிலும் unbestimmte Artikel பயன்படுத்தப்படும். Tom malt seiner Oma ein Bild. Tom என்ற சிறுவன் தன்னுடைய பாட்டிக்கு ஒரு படத்தை வரைகிறார். ஒரு படத்தை வரைகிறார். ஆனால் அந்த படம் எது என்பது நமக்கு இன்னும் சரியாக தெரியாது. இந்த நிலையிலேயே unbestimmte Artikel பயன்படுத்தப்படும். அது பற்றிய முழு தகவலும் தெரியாத விடத்து நாம் ein Bild என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. Lili hat eine Idee. Lily என்ற சிறுமிக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. அந்த யோசனை பொதுவாக ஒரு யோசனை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எந்த யோசனை என்பது நமக்கு தெரியாது. ஒரு விடயம் எமக்கு தெளிவில்லாத போது அந்த நிலையில் unbestimmte Artikel பயன்படுத்தப்படும். வேறும் சில உதாரணங்கள். Unbestimmte Artikel, bestimmte Artikel.
Das ist ein Tisch. இது ஒரு மேசை. Bestimmte Artikelஇல் இப்பொழுது எங்களுக்கு இந்த மேசையை பற்றி தெரியும். Bestimmte Artikelஇல் எவ்வாறு எழுத போகிறோம்? Der Tisch ist braun. இப்போ எங்களுக்கு அந்த மேசையை பற்றி தெரிந்ததால அந்த மேசை பிரவுன் நிறமானது என்று குறிப்பிடுகிறோம். Die Lampe unbestimmte Artikel, das ist eine Lampe. இது ஒரு மின் விளக்கு. Bestimmte Artikelஇல் இப்பொழுது உங்களுக்கு இந்த விளக்கை பற்றி தெரிந்து விட்டது. Bestimmte Artikelஇல் எவ்வாறு எழுதலாம்? Die Lampe ist alt. இந்த மின் விளக்கு பழமையானது. Das Haus unbestimmte Artikelஇல் ein Haus. Das ist ein Haus. இது ஒரு வீடு. Bestimmte Artikelஇல் Das Haus ist klein. இது ஒரு சிறிய வீடு. Unbestimmte Artikel என்பது எமக்கு முதல் அறிமுகம் இல்லாத ஒன்றை பற்றி கதைக்கும் நிலையில் பயன்படுத்தப்படும். Bestimmte Artikel Nominativ பெயர் சொற்கள் der, die, das புளூரலில் die. பெயர் சொற்கள் சிங்குலர் der, die, das புளூரலில் die. Akkusativ இரண்டாம் வேற்றுமையில் எவ்வாறு மாற்றமடையும்? Den, die, das Plural die. Dativ நாலாம் வேற்றுமையில் der, dem, die, der, das, dem, Plural den. Genitiv உடைமைப்பெயர்கள். இங்கு der des ஆகவும் die der ஆகவும் das des எனவும் புளூரலில் der எனவும் வரும். Unbestimmte Artikelஇல் Nominativ ein, eine, ein Plural இல்லை. Akkusativ இரண்டாம் வேற்றுமையில் அதே இது வாக்கியங்களில் எழுதப்படும் பொழுது einen, eine, ein. Dativil einem, eine, einem. Genitiv eines, eine, eines. Akkusativ, Dativ, Personalpronomen, Possessivpronomen பற்றிய விளக்கங்கள் இதே தளத்தில் உள்ளது. விரும்பியவர்கள் பார்த்து பயனடையலாம். அதாவது bestimmte Artikel, unbestimmte Artikel வேற்றுமை உருபுகள் மாற்றமடையும் பொழுது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை காணொளிகளாக வெளியிட்டுள்ளேன். விருப்பமானவர்கள் பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.